சார், இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கவலையாக இருக்கிறது அவங்களோட சில்ட்ரன்ஸோட ஃப்யூச்சர் தான்.
நம்மளோட குழந்தைங்களோட எக்ஸ்பென்சஸ் டெஃபினட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கூலில் ஆரம்பித்து காலேஜு, அதுக்கப்புறம் மேரேஜு வந்து நான் நல்ல ஸ்கூலிங் கொடுத்துட்டேன்னா their life is settled அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. IIT last year passed out, IIT மும்பையில் முடித்த ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 36% of the students didn't got placed. Suppose எனக்கு வந்து 15 லட்ச ரூபா கஷ்டம், ஆனால் எனக்கு வந்து கிட்டோட மேரேஜ் வரைக்கும் நான் பிளான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இதை பொறுத்த வரைக்கும் ஒரு லைட்டர் நோட், நாளைக்கு வந்து அப்பா நீங்கள் எனக்காக என்னப்பா சேர்த்து வச்சிங்கிற மாதிரி குழந்தை எந்த காலத்துலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது ஒன் டைம் பண்ணிட்டோம்னா.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட financial practitioner mister Mahesh சாரா இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் முத்து.
சார், இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கவலையாக இருக்கிறது அவங்களோட சில்ட்ரன்ஸோட ஃப்யூச்சர் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது என்னோட அப்பா வாழ்ந்த சுச்சுவேஷன் வந்து இப்போ இல்லை, இப்போ நான் வாழ்கிற சுச்சுவேஷன் வந்து ஃப்யூச்சரில் இருக்குமான்னு தெரியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து என்னோட பசங்களோட ஃப்யூச்சரை வந்து பிளான் பண்ணால் மட்டும்தான் வந்து அவன் வேலைக்கு போகிற வரைக்கும் அந்த ஃபினான்ஷியல் எக்ஸ்பென்ஸுன்றது வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும் பசங்களுக்கு. அது இல்லாமல் எஜுகேஷனும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கமர்ஷியல் ஆயிடுச்சு. அதையும் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒதுக்க முடியாது, கண்டிப்பாக எக்ஸ்பென்ஸ் பண்ணி தான் ஆகணுன்ற சுச்சுவேஷன். ஸோ வந்து ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அவன் சின்ன வயசுலேயே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா, அப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் என்ன சார்?
இது வந்து எப்படி நம்ம பார்க்கணும்னா, நம்மளோட குழந்தைங்களோட எக்ஸ்பென்சஸ் டெஃபினட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கூலில் ஆரம்பித்து காலேஜு, அதுக்கப்புறம் மேரேஜு, ரிட்டையர்மெண்ட்டு, இதெல்லாமே பெரிய பெரிய ஈவெண்ட்ஸு, எல்லாமே லாங் டேர்ம் கமிட்மெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா.
ஆமாம், கண்டிப்பாக
அண்ட் நிறைய பேரண்ட்ஸோட வந்து மோட்டிவ் என்னென்னா, என்னோட பசங்களுக்கு வந்து நான் நல்ல ஸ்கூலிங் கொடுத்துட்டேன்னா their life is settled அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க.
அப்படின்னு ஆயிரும். ஆமாம்,
ஆனால் உங்களுக்கு ஒரு டேட்டா சொல்கிறேன் பாருங்கள். ரீசெண்டாக வந்து IIT last year passed out, IIT மும்பையில் முடித்த ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 36% of the students didn't got placed.
ஐஐடியில் படித்தவங்களுக்கே இந்த
ஐஐடியில் படித்து எல்லாருமே 98 99 டாப் க்ரீம் பீப்புள் தான் வச்சுக்கோங்களேன். அது இங்கே அங்கே மட்டும் இல்லை, கரக்பூரில் முடிச்சவங்களுக்கு 91, I mean almost 31% of people didn't got placed last year.
இல்லை சார், ஐஐடியில் ப்ளேஸ் ஆனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் guarantee அப்படின்ட்டு அது ஒரு மைண்ட் செட் இருக்குது.
Job கேரண்டிங்கிற மாதிரி இருந்தது இல்லையா? எக்ஸாக்ட்லி. ஸோ அப்போது நம்ம வந்து we are going in a wrong direction அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதனால படிப்பு நான் வேண்டாம்னு சொல்ல வரல, ஆனால் பசங்களுக்கு படிப்போடு சேர்ந்து நம்ம வேற ஸ்கில் செட்டும் நம்ம ரெடி பண்ணணும். லீடர்ஷிப் குவாலிட்டி டெவலப் பண்ணணும், என்டர்பிரினர்ஷிப் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும், இது எல்லாமே நம்ம டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக நம்மளுக்கு கிடைக்குது இதை பார்க்கும்போது.
கண்டிப்பாக.
அண்ட் நீங்கள் கேட்ட ஒரு நல்ல கொஷின் இது. அப்போ பேரண்ட்ஸ் எப்படி பிளான் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெடிஷ்னலாக என்ன பண்ணிட்டு இருந்தோம் இவ்வளோ நாளாக? சொத்து வாங்கி போடுவோம். நம்ம வந்து ஒரு லேண்டு எங்கேயாவது ரொம்ப ஒரு டிஸ்டன்ட் பிளேசஸ் ஒரு 25-30 கிலோமீட்டர்ஸ் தள்ளி ஒரு லேண்டை வாங்கி போடும்.
ஆமாம்.
ஒரு 5 லட்சத்துக்கோ 10 லட்சத்துக்கோ வாங்கி போடும். அது குழந்தைங்க பெருசாகும் போது நம்ம விற்றுட்டு நம்ம அவங்களோட எஜுகேஷனுக்கோ மேரேஜ்க்கோ யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
அப்படின்னா ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியை போடுவோம், இல்லை ஒரு சுகன்யா சம்ரிதி மாதிரி ஸ்கீமை போடுவோம். இதெல்லாமே பண்ணுவோம். சரி, இதெல்லாம் வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ்ஸு. அண்ட் இதெல்லாம் நாளைக்கு பசங்களுக்கு எந்த அளவுக்கு நாளைக்கு லிக்விடிட்டி பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், லேண்ட்லேருந்து தேல் கெட் காட்.
ஆமாம்.
அந்த டைமில் நிறைய பேர் அந்த 5 லட்சம் 3 லட்சம் இதுக்கெல்லாம் வாங்குற லேண்டு ஒரு 5 வருஷம் கழிச்சு போனால் பேரண்ட்ஸே தேடணும், எங்கே நான் வாங்கி போட்டேன்னு சொல்லி.
கண்டிப்பாக. ஆமாம்.
கல்லுகளெல்லாம் போயிருக்கும், எங்கே யாரை போய் அப்ரோச் பண்ண விற்கிறதுக்கு, இதெல்லாம் க்ளூலெஸ் ஆகிடுவாங்க.
ஆமாம்.
அண்ட் அந்த பேரண்ட்ஸ் இங்கே இருக்கணும்ல சென்னையில். இப்போ சென்னையிலேருந்து வாங்கி போகிறீங்க, செங்கல்பட்டில் வாங்கி போகிறீங்க ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 15 வருஷம் கழிச்சு அவரும் இங்கே ட்ராவல் பண்ணி மும்பையோ டெல்லியோ இல்லை அப்ராடோ போயிட்டாருன்னா இங்கே யாரை காண்டாக்ட் பண்ணி எப்படி பண்ண முடியும்?
ஆமாம். போயிட்டாங்க அப்படி.
இந்த சேலஞ்சஸ் எல்லாமே அவங்களுக்கு வரும். ஸோ அப்போ நம்ம ட்ரெடிஷ்னலாக யோசிக்காமல் கொஞ்சம் நம்ம மாற்றி யோசிச்சோன்னா ஈஸியான விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஆனால் நம்ம அந்த எக்ஸ்ப்ளோரிங் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க, அது நமக்கு வேணும். என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அவைலபிள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ரெண்டு விதமாக நீங்கள் பிளான் பண்ணலாம் இதை. ஒன்று வந்து என்னோட குழந்தையோட ஸ்கூலிங்லேருந்து ஆரம்பிச்சு, அதாவது குழந்தை வந்து ஒரு 1 to 3 இயர்ஸ்க்குள்ள நம்ம சேவ் பண்ணிட்டோம்னா 6th year school first standard போகிறதுலேருந்து, அதாவது ப்ரைமரி எஜுகேஷனில் ஆரம்பித்து secondary, higher secondary, UG, PG, marriage, இந்த 6 ஈவெண்ட்டுக்கு நீங்கள் தனியாக பிளான் பண்ணலாம்.
ஓகே. marriage. ஓகே.
7th event குழந்தைங்களோட ரிட்டையர்மெண்ட்டும் சேர்த்து நான் பிளான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோன்னா அதையும் சேர்த்து கூட நம்ம பிளான் பண்ணலாம். இது வந்து நம்ம எப்படி நம்ம பிளான் பண்ணுறோங்கிறத பொறுத்து தாங்க இருக்கு அப்துல்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கேரண்டி அந்த மாதிரி இல்லாத ஒரு நிறைய சுச்சுவேஷன் இருக்குது. ஒரு கேரண்டி கிடையாது. மேபி வந்து ஒர்க் போகலாம், அதனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்கமே வந்து தடபடலான்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் ஐஐடியில் படித்தவங்களுக்கே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்யூச்சரில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ வந்து அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃப்யூச்சரை வந்து பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அப்படி நினைக்கிறவங்களுக்கு வந்து அதை எப்படி பிளான் பண்ணலாம் சார்?
இது வந்து நீங்கள் எப்படி பிளான் பண்ணலாம்னா, லைக் ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வந்து நீங்கள் ஒரு 1 to 3 இயர்ஸ்க்குள்ளே ஒரு 15 lakhs மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
Okay.
And from the age of 6 years onwards ரெகுலராக இன்கம் நம்ம கொண்டு வர மாதிரி பார்த்துக்கலாம்.
Okay. Okay.
இப்போது ஒரு சராசரியாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 1 lakh ருபீஸுங்கிற மாதிரி ஃபீஸ் ஆகுதுங்க, கரெக்டாக?
Okay.
அப்போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்து 12th வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12 lakhs நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடுது.
Okay.
And அவங்களோட யூஜிக்கு வந்து சராசரியாக ஒரு 4 லட்சம் இல்லை 5 லட்சம் வச்சா கூட பர் இயருக்கு.
Okay.
And 4 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 4 into 5 20 lakhs நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடுது.
Okay.
அதே மாதிரி பிஜிக்கு ஈச் இயர் 5 5 lakhs வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து 10 lakhs is gone. So first ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் ஒரு 12 lakhs plus ஒரு 20 lakhs for their UG, each year 5 5 lakhs. So 32 lakhs is gone.
Okay.
And இதுக்கு வந்து பிஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 lakhs, so 42 lakhs நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகுது.
ஓகே.
மேரேஜுங்கிறது நீங்கள் கொண்டு வரும்போது இன்னைக்கு ஆற எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லீவ் ஆஃப் the gold, ஒரு டீசெண்டான ஒரு மேரேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக 15 லட்ச ரூபா வேணும்.
ஓகே.
அப்போது இப்போ ஒரு பிறந்த குழந்தைக்கு இங்கேருந்து ஒரு 20லேருந்து 25 வருஷம் கழிச்சு நம்ம பிளான் பண்ணுறோம் மேரேஜ்க்கு அப்படின்னா 50 lakhs போய் நிற்கும்.
அப்படியே டபுள் the கண்டிப்பாக.
அப்போது 42 plus 50 close to about 92 lakhs to 1 crore ஆக போகுது.
lakhs. கண்டிப்பாக.
அவ்வளோ பெரிய மணி வந்து நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி செலவாக போகுதுங்கிறது தெரியும் போது we are able to foresee some big expenses going to happen for this kid அப்படிங்கிறது நமக்கு தெரியும் போது நம்ம முன்கூட்டியே நம்ம பிளான் பண்ணுறது பெட்டர் இல்லையா?
okay.
அப்போது இந்த ஐடியா வந்து உங்களுக்கு பெட்டராக ஒர்க் அவுட் ஆகும். ஒரே ஒரு தடவை ஒரு 15 lakhs நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும். அதுவும் கூட சொல்கிறேன், ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ்க்குள்ளே பிரித்து கூட போடலாம். லைக் 5 5 5ஆவது நீங்கள் பிரித்து அந்த 3 வருஷம் 3 வயசுக்குள்ள நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சிக்ஸ்த்து ஏஜ்லேருந்து குழந்தையோட ஆறாவது வயசுலேருந்து ஒன்றாவது போகிறதுலேருந்து fees will be taken care of.
Okay.
இது இந்த 15 lakhs கூட எப்படி நம்ம பிளான் பண்ணலாம்? கண்டிப்பாக ரெண்டு சைட்லையும் தாத்தா பாட்டி இருப்பாங்க. ரெண்டு அப்போ வந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் சேர்ந்து சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன், குழந்தையோட பர்த்டே வரும் நிறைய அது இதுன்னு சொல்லி இந்த செலிப்ரேஷன் நடக்கும்போது சின்ன சின்ன அமௌண்ட்டாக சேர்ந்து எப்படியா ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ்க்குள்ளே அந்த 15 lakhs சேர்த்துட்டாங்கன்னா தென் சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து த்ரூ அவுட் நடக்க போகிற எல்லா எக்ஸ்பென்சஸுமே இதை வச்சு நம்ம முடிச்சிடலாம்.
ஓகே.
Where is 1 crore and where is 15 lakhs? அதுவும் நமக்கு என்ன கேரண்டி இருக்குது? நம்ம 35-40 இயர்ஸ் அந்த பேரண்ட்டுக்கு வந்து இருக்கும்போது இந்த எக்ஸ்பென்சஸ்லாம் மீட் அவுட் பண்ணுறதுக்கு எனக்கு வேலை இருக்குமா இருக்காதாங்கிற நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கே நான் வரேன்.
கண்டிப்பாக.
அதுவே நம்மளுக்கு அன்சைட்டனாக இருக்கும்போது எப்படி நம்மளுக்கு என்ன கேரண்டி இருக்குது நம்மளோட குழந்தையோட நீடை வந்து அப்போ ஃபுல்ஃபில் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. அப்போது இன்னைக்கு என் கையில் பணம் இருக்கும்போது நான் புத்திசாலித்தனமாக சேவ் பண்ணி வச்சுட்டேன்னா குழந்தையோட நீட்ஸ் எல்லாமே நான் என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்.
நான் வந்து
ப்ராபப்ளி நான் வந்து உங்களுக்கு அந்த கால்குலேஷனோட காட்டுறேன், அப்போ உங்களுக்கு இன்னும் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி தெளிவாக சொன்னீங்க. இப்போ வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதில் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு கொஸ்டின் இருக்கும். ஸோ வந்து அதை பற்றின ஒரு ஐடியாவும் ஒரு கால்குலேஷனாகவும் எங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா வந்து இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
டெஃபினட்டாக. சரி, இது வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், ஈக்விட்டி பேஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு 12% ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ராடக்டில் போட்டுட்டு நீங்கள் பேசாமல் விட்டுட்டிங்கனாலே குழந்தையோட எல்லா ரெக்குவயர்மெண்ட்ஸுமே ஃபுல்ஃபில் பண்ண முடியும்.
ஓகே.
நான் நீங்கள் கேட்ட மாதிரி நான் இப்போ உங்களுக்கு கால்குலேஷனோட காட்டுறேன், so that you will have a better understanding.
Okay.
I take you through the calculation right now. So this is our calculation. இப்போ பார்த்தீங்கன்னா லைக் நான் சொன்ன மாதிரி 15 lakhs நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அண்ட் ஃபஸ்ட்டு 6 இயர்ஸ்க்கு நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல, அப்படியே விட போகிறோம். அண்ட் சிக்ஸ்த் இயர் எண்டில் நம்ம போட்ட 15 லேக்ஸுங்கிறது 12% ரிட்டர்ன்ஸில் it is going to become 29.60 lakhs. And அதுக்கப்புறமா வந்து நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தை போயிருப்பாங்க சிக்ஸ்த் ஏஜில் வரும்போது. அப்போது அதுலேருந்து நமக்கு 1 லேக்ங்கிற மாதிரி நம்ம வந்து வித்ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம் ஃபீஸ் கட்டுறதுக்கு.
அதே மாதிரி ஃபீஸும் இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? அப்போ அந்த 5%ங்கிறது நான் அதை அப்ளை பண்ணியிருக்கேன். 5% இன்க்ரிமெண்ட் ஆகிற மாதிரி ஃபீஸு. அப்போ அங்கேருந்து அடுத்த 20 இயர்ஸ்க்கு, அதாவது குழந்தையோட 26 சிக்ஸ்த் ஏஜ்லேருந்து ஒரு 25 26 இயர்ஸ் வரைக்கும் அது இன்க்ரிமெண்டல் இன்கமாக வந்துக்கிட்டே இருக்கும். So every year on year அந்த 1 lakh, 1,05,000, 1,10,000, 1,15,000 ருபீஸுங்கிற மாதிரி உங்களுக்கு இயர் ஆன் இயர் குழந்தையோட ஃபீஸை கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் செகண்ட் திங், அந்த குழந்தை வென் அந்த கிட்டு வந்து ஒரு 17 18 இயர்ஸ் ஆகும்போது, when kid is getting into the college, we will have close about 85 lakhs as corpus after making the expenses of fees from first standard to 12th standard. இப்போ இந்த 85 லேக்ஸை வச்சுட்டு எவ்ரி இயர் ஆன் இயர் நமக்கு அப்போ 5 5 லேக்ஸுங்கிற மாதிரி நமக்கு வந்து குழந்தையோட ஃபீஸுக்கு வந்து நம்மளுக்கு யூஜிக்கு தேவைப்படும். அப்போ அந்த 5 5 லேக்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம். And again, when kid is reaching 22, she will be getting into the he or she will be getting into the college. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா will have close about ஒரு 1.1 to 1.1 crores அந்த ரேஞ்சில் இருக்கும். அப்பவும் கூட 10 10 லேக்ஸ் எடுத்துக்கலாம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா when the kid is reaching 25 26 years ஆகும்போது கிட்டத்தட்ட 1.85 க்ரோர்ஸில் ஆல்மோஸ்ட் 35 லேக்ஸ் அந்த ஸ்கூல் எக்ஸ்பென்சஸ்லாம் போய் ஆல்மோஸ்ட் ஒரு அந்த 1.85 க்ரோர்ஸ் ஒரு 35 லேக்ஸ் மைனஸ் பண்ணலாம். ஏன்னா கிட்டோட யூஜி பிஜிக்கு அந்த 35 லேக்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். அப்போ பேலன்ஸ் வந்து 1.50 க்ரோர்ஸ் இருக்குங்க. இந்த 1.50 க்ரோர்ஸில் நான் சொன்ன மாதிரி மேரேஜுக்கு இந்த இன்னைக்கார அந்த 15 லேக்ஸ்க்கு 50 லேக்ஸ் ஆக போகுது மேரேஜ்க்கு. அப்போ இந்த 1.50 க்ரோர்ஸ்லேருந்து இந்த 50 லேக்ஸும் நம்ம எடுத்துட்டு மேரேஜும் நம்ம சிறப்பாக முடிச்சிடலாம்.
கண்டிப்பாக ஃப்யூச்சரில்.
இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம்னா இந்த 1 க்ரோரை குழந்தைக்கு வந்து கிஃப்டாகவே நம்ம கொடுத்துடலாம். இப்போ குழந்தைக்கு நம்ம நல்ல எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணிட்டோம்.
ஓகே.
அப்போ குழந்தைக்கு வந்து இமீடியட்டாக அன்சர்டனிட்டி எதுவும் வராது, வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம்.
இப்போ 25லேருந்து 50 இயர்ஸ் வரைக்கும் அவங்க நல்லபடியாக வேலைக்கு போகிறாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி ரிட்டையர்மெண்ட்டும் சேர்த்து பிளான் பண்ணணும் அப்படின்னா அந்த மணி வந்து 50th age வரும்போது இந்த கேல்குலேஷனை பார்த்தா தெரியும் 17 க்ரோர்ஸ் ஆயிருக்கும். அதாவது 1 க்ரோர் நம்ம கொடுத்தது 25th ஏஜில், when kid is reaching 50, this would have become 17 crores.
ஓகே. 17.
இதுக்கப்புறமா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட ரிட்டையர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் 50வது வயசுலேருந்து மாசா மாதம் 7 லட்ச ரூபா இன்கம் வரும். மாசா மாதம் 7 லட்ச ரூபா வித் இன்க்ரிமெண்டல் இன்கமோட வரும். டைம்ஸ் மேகசின் என்ன சொல்லுதுன்னா இன்னைக்கு பிறந்த லெஸ் தேன் 5 இயர்ஸ் உள்ள குழந்தைங்க எல்லாருமே 100 இயர்ஸ் வரைக்கும் இருப்பாங்கங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு, லைஃப் எக்ஸ்பெக்டன்சி பார்த்தீங்கன்னா. அப்போ 7 லேக்ஸ் இன்கம்ங்கிறது 50th ஏஜ்ல ஆரம்பிச்சு எவ்ரி இயர் ஆன் இயர் அந்த 5% இன்க்ரிமெண்டல் இன்கமோட போயிட்டே இருக்கும். And when kid is reaching say about 60 years வரும்போது இந்த கேல்குலேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 11,10,000 rupees monthly income வரும். ப்ளஸ் கிட்டோட கையில் கார்பஸ் வந்து 33.70 crores இருக்கும். And when kid is reaching 70, kid கையில் வந்து கிட்டோட monthly income will be 18 lakhs per month. And kid கையில் 73 crores இருக்குங்க corpus. And when kid is reaching 100, 99 100 years வரும்போது 78 lakhs will be her or his monthly income. Plus குழந்தை கையில் இருக்க போகிற அமௌண்ட் எவ்வளோ தெரியுங்களா? 1325 crores.
வா.
<laughs> That's the power of SIP and power of SWP and power of compounding. So இது எல்லாமே 12% ரிட்டர்ன்ஸ் தான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் ஒன்லி திங் இல்லை, க்ரக்ஸ் என்னன்னா நீங்கள் அந்த 15 லேக்ஸ் எவ்வளோ குயிக்காக மொபிலைஸ் பண்ணி உள்ளே போடுறீங்கிறது தான்.
புரியுது புரியுது.
இது நீங்கள் சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னோட கிட்டோட வயசு 10னா கூட இப்போ கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே
ஆனால் கிட்டோட அந்த 6 இயர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ள ரெக்குவயர்மெண்ட்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ண ஆரம்பிக்கணும்.
ஓகே.
ஸோ அதை நம்ம பிளான் பண்ணிக்கணும். இது வந்து கிட்டோட ரிட்டையர்மெண்ட்டும் சேர்த்து நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா, சப்போஸ் எனக்கு வந்து 15 லட்ச ரூபா கஷ்டம், ஆனால் எனக்கு வந்து கிட்டோட மேரேஜ் வரைக்கும் நான் பிளான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 10 லேக்ஸ் நீங்கள் மொபிலைஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் கூட கிட்டோட மேரேஜ் வரைக்கும் இருக்கிற எல்லா நீட்ஸுமே உங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஹோப் இந்த கேல்குலேஷன் பார்த்ததுக்கப்புறமா உங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
ஸோ டெஃபினட்டாக இது எல்லாராலையும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். Think about it. ஏன்னா வருஷா வருஷம் ஒரு 5 லேக்ஸுங்கிறது நம்ம அப்படியே கொஞ்சம் கஷ்டப்பட்டு திரட்டி போட்டுட்டோம்னா 1 crore நம்ம கை விட்டு கட்டுறதுக்கு இந்த 15 லேக்ஸ் பரவாயில்ல இல்லையா?
கண்டிப்பாக
அதுலேயும் நான் சொன்ன மாதிரி ஒரு 15-20 இயர்ஸ் கழிச்சு என்ன மாதிரி அன்சர்டனிட்டி நம்ம லைஃப்ல வரப்போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. அப்படிங்கிறப்ப இன்னைக்கு எங்கெல்லாம் மணி இருக்கும்போது நம்ம உள்ள இதில் இன்வெஸ்ட் பண்ணி விட்டுட்டோம்னா கிட்டோட லைஃப் is guaranteed.
கண்டிப்பாக சார்.
Yes,
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். இப்போ வந்து ஒரு குழந்தை பேரில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த குழந்தையோட 18 இயர்ஸ் வரைக்கும் அந்த பிளான்லேருந்து நம்ம வந்து எந்த பேமெண்ட்ஸும் எடுக்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
correct correct.
அது ஆக்சுவலாக வந்து அப்படி தானுங்களா sir?
இது என்னன்னா இதுதான் இன்னொரு ஒரு அட்வான்டேஜும் கூடங்க. இப்போ நீங்கள் குழந்தை பேரில் பண்ணும்போது நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்க. அதனால தான் அதை வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குழந்தை பேர்லேயே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
Okay
குழந்தை மைனராக இருந்தாலும் ஒரு கார்டியன் மட்டும் நம்ம அசைன் பண்ணிட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அந்த குழந்தையோட 18th year வரைக்கும் குழந்தை நேமில் இருக்கும்.
okay
ஐ மீன் மைனர் பேனில் போட்டு கார்டியன் வருவாங்க. அப்புறம் கார்டியன் ரிமூவ் பண்ணிட்டு குழந்தையே வந்து அதோட அந்த அக்கௌண்ட் ஹோல்டராக மாறிடுவாங்க.
okay okay
அதுக்கப்புறமா குழந்தை will take care of all their future requirements.
okay sir.
So this is how it works. See, இது வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன் லைட்டர் நோட் நான் இதை சொல்கிறேன். நாளைக்கு வந்து அப்பா நீங்கள் எனக்காக என்னப்பா சேர்த்து வச்சிங்கிற மாதிரி குழந்தை எந்த காலத்துலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது ஒன் டைம் பண்ணிட்டோம்னா குழந்தையோட ரெகுலர் நீட்ஸும் ஃபுல்ஃபில் ஆகிடுது. குழந்தை கையிலையும் ஒரு பெரிய அசட்டை நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆகிடும். குழந்தையோட retirement is also be taken care of. நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம் அதுக்கப்புறமா.
Sir, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என் பையனுக்கு வந்து இந்த பிளானை வந்து பண்ணி கொடுத்துட்டேன்னா, அவன் அவனோட பையனோட பிளானை பார்த்தா போதும், அவன் ஃபியூச்சர் வந்து சேஃப் ஆகிடும்.
கரெக்ட், போயிட்டே இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் போயிட்டே இருக்கும்.
சரி, ஒன்ஸ் சரி நம்ம வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக மாறணும். ஒரு டைமில் வந்து யாராவது ஒருத்தங்க நம்ம லைஃப்பில் வந்து அந்த இனிஷியேட்டிவ் எடுத்து தான் ஆகணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம ஒன்று எடுத்துட்டோம்னா நம்மளோட ஜென்ரேஷன் சேர்த்து நம்ம மாற்றத்துக்கான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இது யார் எடுக்கிறாங்கிறது தான், யார் அந்த பூனைக்கு மணி கட்டுறாங்கிறது தான். இதை நம்ம ஏன் பண்ணக்கூடாதுங்கிற நம்ம யோசிக்கிறோம்.
கண்டிப்பாக
So it is as simple as it is.
கண்டிப்பாக. Okay sir. Sir, இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விகளை ரொம்ப தெளிவாகவும் சூப்பராகவும் பதில் சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you. Oh, thank you, thank you so much.